வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். என்னது அது? அள்ளி கொடுக்கும் முத்திரை, வரத முத்திரை. ஒரு நாம் கேட்கும் வரம் கொடுக்கிற முத்திரை. பார்த்தீங்கன்னா நம்ம இந்து தெய்வங்கள் எல்லாரும் அந்த நிலைமையில தான் கையை வச்சுருப்பாங்க. ஒன்று அபயம் பண்ணுவாங்க, ஒன்று ஒன்று வரதம். வரத முத்திரை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இடது கையும் முதல்ல இடது கை வலது கை ரெண்டையும் நம்மளுடைய தொடையில் வச்சுருக்கணும். அடுத்தது இடது கை அப்படியே இருக்கும், ஆனால் இந்த வலது கை வந்து இப்படி கீழே நோக்கி காமிக்கணும். இப்படி காமிக்கிறோம். அதுதான் வலது கை கீழே போகுது, இடது கை இப்படி மேலே இருக்கு. இது வந்து தொடை பகுதியில் தான் இருக்கும், லேப்பில் தான், மடியில் தான் வச்சுருக்கணும். இப்படி வைக்கிறோம். இந்த முத்திரை பேர் தான் வரத முத்திரை. இந்த முத்திரை வந்து நம்ம மனசில் கருணை அன்பையும் உண்டாக்குது. இது ஒரு தன்னலமில்லாத மனநிலையை உருவாக்கும். நம்மளுக்கு செல்வ வளமும் அபண்டன்ஸும் ப்ராஸ்பெரிட்டியும் வளமும் நலமும் பெருகும். நன்றி உணர்வு அதை அதிகப்படுத்தும். உடம்புல இருக்க சக்தியை அப்படியே ஹார்மனைஸ் பண்ணுது, ஒரு பேலன்ஸ் பண்ணும். ஒரு இந்த மு நிமிஷத்தில் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு, வாழறதுக்கு, பழசையும் வரப்போகிற காலத்தை பற்றி பயமும் இல்லாமல் வாழறதுக்கு இந்த முத்திரை உதவுது. இது பேர் வரத முத்திரை. பொதுவாக புத்தர் சிலையிலலாம் பார்த்தா இப்படி இருக்கும். இந்த கை வந்து இடது கை ரெஸ்டாக இருக்குது, வலது கை எப்படி பூமியை நோக்கி அந்த மடி மேலேருந்து கீழே போகும். இதுதான் வரத முத்திரை. வணக்கம்.